நல்லா வந்து அப்புறம் காட்டுமே நல்லா வந்து.
கீழே குடி பார்க்கலாம். நிமிரு, கீழே குனி. ம் சரி, ரைட்டு. நிமிருப்பா.
ஹலோ,
ம் இப்போ கட்ட வரல தொடு. காலில் கெட்ட வை, நேராக வை, ஜோடியை வை, கெட்ட சேர்த்து வை. ஆ போதுமா? சம்பளம் ஒலி போடு. கட் பண்ணாதப்பா.
கட் பண்ணலண்ணா.
ஆ கீழே குனி, முன்ன மாதிரி முன்ன மாதிரி கீழே குனி, கீழே குனி. தொட முடியுதா? தொடு. ஆ எப்படி இருக்கு? கட் பண்ணிப்பா. மேலா மேலா கீழே பண்ண சொல்றேன் நான்.
ஓகே ஓகே ஓகே.
நான் தான் இங்கே கையை காட்டுறேன் நான்.
அதை பண்ணாதான் இது புது வீடியோ தான் வரும்.
ஓ, பாஸ் பண்ணுன்னு சொல்லிருந்தீங்கன்னா அப்படி பண்ண.
செம்ராயன் மடம் யாரை
கண்டுபிடிக்கணும்.
ஏன்னா ஒவ்வொரு டைம் அப்படியே ஜாயின்.
ஏ தம்மாரப்பட்டியில ஒரு செட்டு செம்ராயன் மடத்தை போய் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு இருந்தா சூசைட் பண்ணிட்டான். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஃபாரஸ்ட்.
கில்லி ரிலீஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சா மாமா நம்ம பிடிச்ச கடைசியா கில்லி மூவி ரிலீஸ்,
காலை ஆட்டாத, கால் நீட்டு.
கில்லி மூவி ரிலீஸ். ஏன் மாமா தலைவர்கிட்ட பேசுனீங்களா? ரெண்டாயிரத்தி ஒம்பது மாமா,
கட் பண்ணிங்க,
பதினஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம் பிடிச்சி.
கட் பண்ணிங்க. பண்றது மட்டும் கொஞ்சம் இருக்கட்டும்.
ஆ ஓகே.
ஆரம்பிக்கிறது
ஏ ராஜா, ஃபோன் விடு.
போட்டு
ஃபோன் கொடு, ஃபோன் பண்ணிட்டு தரேன்.
யார் பண்ணா
சொல்கிறேங்க,
நம்பர்
வாங்க,
என் நம்பருக்கு தான் பண்ணு.
கட் பண்ணிக்க.
சொல்லுமா.
கட் கட்டா ஃப்ரீயா விடு.
நான் அருள்கிட்ட ஒரு பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன், வாய் பேச மாட்டேங்கிறான்னு சொல்லி.
மேலே ஏறுதா? ஏறுதா இல்லையா? வாய் திறந்து சொல்லணும்.
அருள்கிட்ட பையன் ஒரு பையன் போயிருந்தேன், பேச மாட்டேங்கிறான்னு சொல்லி.
அங்கேயே தான் வச்சு கம்பி வச்சு கட்டுற மாதிரி.
எல்லாமே ஆக்டிவிட்டிலாம் இருக்குது, ஆனால் பேச மாட்டேங்கிறானா.
ஆ கீழே விடு.
என்ன பண்ணுங்க?
சுத்தமாக
தலை சுத்தமா இருக்கு. தம்பி வீடியோ கட் பண்ணு. வாங்க ஐயா. ஆ, கை நீட்டி கீழே பண்ணு, கீழே பண்ணு,
கால் கடை மூடுதானா?
கீழே பண்ணு. ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஆன் பண்ணிட்டேன்.
ஆ, கீழே பண்ணு, கீழே பண்ணு, இன்னும் கீழே பண்ணு, இன்னும் கீழே பண்ணு, கீழே பண்ணு.
ம்.
போதும் விடுங்க. எப்படி இருக்கு? எவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இறங்கிருச்சுண்ணா.
ரொம்ப இறக்கணும்.
ஆ மூணு ஆறு இன்ச்சு இறங்கிருச்சு.
இன்னும் இப்படி கை வச்சிங்க.
ரெண்டு கையுமே இப்படிதான் இருந்துச்சு. சரியா?
ஆ மூணு ஆறு இன்ச்சு இறங்கிருச்சு.
கால் எடுங்க,
இது ஆஃப் பண்ணிட்டு ஆன்ல இருக்கு.
இருங்க. அவரு இதான் முக்கியமான டைட்டிலே தான். ஆ, கை நீட்டி தொடுங்க. ஆ, வெளியே கொண்டு வாங்க. இப்படி தொட்டிங்க முன்னா.
இல்லை,
ஆ, இறங்குங்க அப்படியே. உன்னை நான் எடுத்தேன் தெரியுங்களா? இந்தாலும் இல்லை, இப்படி இந்தாலும் வந்துடலாம். வீடியோ கட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். மேலே நிமிரு, கீழே கொண்டு நிமிரு. இப்படியே இருந்துச்சு பண்ண கீழே குனிங்க.
இந்த விரல் மட்டும் தான் தொட்டேன், இப்போ பூமியே இல்லை. இல்லை, விரல் மட்டும் தான் பூமி தொட்டேன்,
எப்படி தொட்டா அப்படி பார்த்தீங்களா?
ஆமாம்.
இப்போ பூமியே தொட்டேன்.
அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணி மட்டும் வைங்க. ஆ. தம்பி, உன் பேர் என்ன?
அண்ணாமலை.
அவ்வளோதான் பேசுவியா? வேகமாக பேசு.
அண்ணாமலை.
ஆ, எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை உனக்கு இருக்குது?
இப்போ எட்டு வருஷமா
எட்டு வருஷமா. கீழே குனிய முடியாமல் நிமிர முடியாம வரும்போது இல்லையா? வாய்த்தாலும் சொல்லுப்பா,
இருந்தது.
ஆமா, இல்ல
ஏதாவது உண்மையை சொல்லு.
இல்லை, இருந்தது இருந்தது அந்த அளவுக்கு.
அங்க போய் செக் பண்ணும்போது எப்படி தெரிஞ்சுச்சு?
ஃபஸ்ட்டு குனியும் போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, இப்போ சரியாக இருக்கு.
செல்லு கீழே வச்சுக்கிறேன். ஆ.
எப்படி இருக்குப்பா?
இப்போ வைத்தியம் பண்ண பின்னாடி சரியாக இருக்கு.
என்ன ஊரு?
வாழப்பாடி.
ஏன் இவ்வளோ நாளாக வந்து பார்க்கல?
ஏதோ போ வேலைக்கு போயிட்டு வர்றதுனால அப்படியே வந்து அசதியில் போயிட்டு
இல்ல, தே- நம்பிக்கை இல்லை,
வச்சோடனே எங்கள் அண்ணன் கோச்சுக்கிட்டாரு.
அப்படிதானே? இல்ல, உள்ளூர்ல இருந்துகிட்டு ஏன் இவ்வளவு நாள் இந்த காலை தள்ளி போட்ட?
இது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு.
வந்து பார்த்தா தான் தெரியுது.
இந்த பிரச்சனைன்னு காரணம் தெரியலன்னு சொல்லுங்க.
ஆத்துல வரைக்கும் பார்த்துட்டு என்னைக்கு போயிருக்காங்க.
இப்ப தெரிஞ்சிருச்சா என்ன காரணம்னு? என்ன காரணம் இப்ப தெரிஞ்சிருச்சா? நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
கட் பண்ணிடு.
மாமா எப்படி? மாமா எப்படி?
ஏய், அதெல்லாம் ஓவரா இருக்கான், கட் பண்ண.
மாமா எப்படி?